வணக்கம் குழந்தைகளா. அழகு தோட்டத்துடைய இரண்டாம் பாடப்பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் குழந்தைகளா. நம்ம அழகு தோட்டத்துடைய பாடலை பார்த்தோம் இல்லைங்களா? எல்லாரும் வீட்டில் அழகா பாடியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்னைக்கு இரண்டாம் பாடப்பகுதியில கொடுத்திருக்கிற புத்தக பயிற்சிகளை நம்ம இன்னைக்கு செய்யலாம். என்ன குழந்தைகளா, உங்க புத்தகத்தை ரெடியா வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு முதலாவது பாடப்பகுதி. பாடப்பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல் கொடுக்குறேன். நான் கொடுத்திருக்கிற படத்தை பாருங்க. முதல் படம், இது என்ன படம்? இதன் பெயர் என்ன? இதன் பெயர் மரம். என்ன மரம் அது? பனை மரம். அந்த பனை மரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம பாடப்பகுதியில பார்த்த வர்ணனை சொற்களை வச்சு நீங்க சொல்லணும். அந்த மரம் எப்படி இருக்கு? உயரமான மரம். மரம் எப்படி இருக்கு? உயரமான மரம். நல்லது குழந்தைகளா, வாங்க இரண்டாவது படத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். இது என்ன படம்? ஆஹ் கண்டுபிடிச்சிட்டீங்களே, தேனி. இதன் பெயர் என்ன? தேனி. அந்த தேனி பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சின்னதா இருக்கு. சின்ன தேனி. தேனி எப்படி இருக்கு? சின்ன தேனி. அடுத்த படம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன படம் இது? பூங்கொத்து அப்படின்னு சொல்லணும். பூக்கள்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்? அத பூங்கொத்து. பூக்கள் எல்லாத்தையும் ஒன்னா ஒரு கொத்தா கட்டி வச்சிருக்காங்க இல்லையா? இந்த பூங்கொத்தை இன்னும் வர்ணனைப்படுத்தி எப்படி சொல்லலாம்? இன்னும் அழகுபடுத்தி எப்படி சொல்லலாம்? வண்ண பூங்கொத்து அந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா குழந்தைகளா? அப்ப அதை எப்படி சொல்லணும்? வண்ண பூங்கொத்து. அடுத்த படம் தயாரா இருக்கீங்களா? இது உங்களுக்கான படம். இது என்ன படம்? புல். இந்த புல் பார்க்க எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம். பசுமையான புல். இந்த புல் எப்படி உள்ளது? பசுமையா இருக்கு. அப்ப நம்ம பார்த்த உயரமான மரம், சின்ன தேனி, வண்ண பூ, பசுமையான புல். அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இந்த சொற்களை நம்ம என்னன்னு சொல்றோம்? வர்ணனை சொற்கள். அதாவது அந்த பெயரை வர்ணனைப்படுத்தி அழகுபடுத்தி சொல்றதுனால இதன் பெயர் வர்ணனை சொற்கள். என்ன குழந்தைகளா, வர்ணனை சொற்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப எல்லாரையும் அழகா வர்ணிச்சு சொல்லுவீங்க இல்லைங்களா? வாங்க நம்மளுடைய புத்தக பயிற்சிக்கு போப் போறோம்.
வாங்க புத்தகத்தை எடுத்துக்கோங்க. உங்க புத்தகத்தோடைய பக்க எண் ஒன்பது, அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் பார்த்த புத்தக பயிற்சிகளை நீங்க கண்டிப்பா நினைவுட்டிருப்பீங்க. இப்ப தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம் வாங்க. வருணனை தொடரை கண்டுபிடி. நான் கொடுத்திருக்கிற படத்துக்கு உங்களுக்கு பிடித்த வருணனை தொடர் அங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. என்ன படம் கொடுத்திருக்காங்க? ஒரு பழம், கோவை பழம். அந்த கோவை பழம் எப்படி இருக்குமா? இனிப்பு பழம், பழுத்த பழம், சிவந்த பழம், மூணுமே வரும் அப்படிதானே? ஆனா உங்களுக்கு பிடிச்ச வருணனை தொடரை நீங்க அதுல இருந்து தேர்வு செய்யணும். அதுதான் உங்களுக்கான பதில். கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு என்ன அந்த படத்துக்கு போடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அதை போடலாம். எனக்கு இனிப்பு பழம், அந்த பழம் வந்து இனிப்பா இருக்கும், நான் அதை சாப்பிட்டிருக்கேன் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க என்ன சொல்வீங்க? இனிப்பு பழம் அப்படின்னு சொல்லுவீங்க. பார்த்த உடனே சொல்லணும்னா பழுத்து இருக்கு, அதனால அது பழுத்த பழம் டீச்சர்னு சொல்லுவீங்க. அடுத்தது சிவப்பா இருக்கு, அப்ப சிவந்த பழம்னு சொல்லலாம். இப்ப உங்களுக்கு பிடிச்சதை அந்த இடத்துல நீங்க தேர்வு செய்யுங்க. எனக்கு பிடிச்சது சிவந்த பழம். நான் என்னோட பதில சொல்லிட்டேன். உங்களோட பதில நீங்க உங்களோட புத்தகத்துல குறியிடுங்க. வெரி குட், ரொம்ப அழகா குறிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ரெண்டாவது படத்துக்கு போலாம். நாய்க்குட்டி. என்ன படம் கொடுத்திருக்காங்க? நாய்க்குட்டி. இதுக்கு உங்களுடைய வருணனை தொடர் என்னவா இருக்கும்? நான் அந்த மூன்று பதில்களையும் நான் படிக்கிறேன். அதுல இருந்து உங்களுக்கு தேவையான பதில்களை நீங்க தேர்வு செய்யலாம். முதலாவது கை வச்சுட்டே வரணும், நல்ல நாய்க்குட்டி. இரண்டாவது சின்ன நாய்க்குட்டி. மூன்றாவது கருப்பு நாய்க்குட்டி. இப்ப நீங்க அதுக்கான விடைய அந்த கட்டத்துல தேர்வு செய்யணும். தேர்வு செஞ்சிட்டீங்களா? நான் தேர்வு செஞ்சுட்டேன்ப்பா. அதோடைய வண்ணத்தை பார்த்த உடனே நான் அதுக்கு கருப்பு நாய்க்குட்டின்னு பேர் வைக்க போறேன். நீங்க எப்படி சொல்றீங்க? அதுக்கான பதில சொல்லிட்டீங்களா? வெரி குட். உங்களோட புக்ல அதை வந்து டிக் குறியிடுங்க. அடுத்த படம் நிலா. இந்த நிலா பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? வட்டமா இருக்கு, வட்ட நிலா. முழுசா இருக்கு, முழு நிலான்னு சொல்லலாம். வெள்ளையா இருக்கு, வெள்ளை நிலான்னு சொல்லலாம். இப்ப உங்களுக்கு பிடிச்ச வர்ணனை தொடர் என்னவா இருக்கும் குழந்தைகளா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுல டிக் குறிப்பிட்டுட்டீங்களா? எனக்கு பிடிச்சது வட்ட நிலா. நான் வட்ட நிலாவை டிக் பண்ணிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச வர்ணனை தொடர நீங்க அதுல குறியிடுங்க. குறிச்சிட்டீங்களா? அடுத்தது கடைசி நான்காவது படத்துக்கு நம்ம இன்னைக்கு போறோம். ஆடும் மயில். அந்த மயில் மயிலை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன வருணனை தோணும்? ஆடும் மயில், அழகு மயில், வண்ண மயில், என்னன்னு சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச வர்ணனை தொடர் ஆடும் மயில். அந்த மயிலை பார்த்த உடனே ஆடுற மாதிரி தோணுதுப்பா, அதனால நான் ஆடும் மயில் அப்படின்னு குறிச்சிருக்கேன். உங்களுக்கான பதில நீங்க அந்த புத்தகத்துல குறியிடுங்க. முடிச்சிட்டீங்களா? ரொம்ப அழகா சிறப்பா இந்த நாலு வர்ணனை தொடர்களையும் அழகா முடிச்சிட்டோம் குழந்தைகளா. வாழ்த்துக்கள். என் கூடவே இந்த புத்தக பயிற்சியை முடிச்சிட்டீங்க. வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போக போறோம். அடுத்த பகுதி என்னன்னா, இப்ப நம்ம வர்ணனை சொற்களை என்ன பண்ணணும், தேர்வு செஞ்சோம். ஆனா இந்த பகுதியில அந்த படத்துக்கு பொருத்தமான வருணனைய தொடரா நம்ம எழுத போறோம். ரொம்ப நீளமா எழுத போறதுல சின்ன வார்த்தைகளா நம்ம அதை எழுத போறோம். எழுதலாமா? முதல் படம் என்ன படம் கொடுத்திருக்காங்கன்னு கவனிங்க. என்ன படம் அது? வண்ணத்து பூச்சி இல்லையா? வண்ணத்து பூச்சின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும். அதை கண்டிப்பா நம்ம கையால பிடிச்சு சந்தோஷப்படுவோம் இல்லைங்களா குழந்தைகளா? அந்த வண்ணத்து பூச்சியை நம்ம எப்படி வர்ணிக்கலாம்? உங்க கவிதை திறத்த காமிங்க. நான் என்ன கொடுத்திருக்கேன்? பல பலக்கும் பட்டாம்பூச்சி. அது பாக்குறதுக்கு பல பலன்னு இருக்குல்ல, அதனால நான் பல பலக்கும் பட்டாம்பூச்சி அப்படின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கான பதில நீங்க அந்த கட்டத்துல எழுத்த கூட்டி பிழை இல்லாம எழுதுங்க. பல பலக்கும் எழுத்த கூட்டலாமா? ப ல பல, ப ல பல, ப ல இ பல பல கூ இம் பல பலக்கும் பட்டாம்பூச்சி. ப இட் பட்டா பட்டா இம் பட்டாம் பூ இச்சி பட்டாம்பூச்சி. பல பலக்கும் பட்டாம்பூச்சி. விடை எழுதிட்டீங்களா? வாங்க இரண்டாவது படத்தை பார்க்கலாம். இது என்ன படம்? பந்து. நாம் விளையாட உதவும் பந்து. இந்த பந்து எப்படி இருக்கு? உங்களுடைய வர்ணனைய நீங்க அங்க சொல்லலாம். என்னோட வர்ணனை வண்ண வண்ண பந்து. பார்க்கறதுக்கு அது பல்வேறு வண்ணத்துல இருக்கு, பல்வேறு நிறங்கள்ல இருக்கிறதுனால நான் அதுக்கு வண்ண வண்ண பந்து அப்படின்னு பெயர் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச வர்ணனை தொடர நீங்க அங்க கொடுக்கலாம். உங்களுக்கு வித்தியாசமா தோன்ற வர்ணனை தொடரையும் நீங்க கொடுத்தா சிறப்பா இருக்கும். எழுத்த கூட்டி எழுதலாம். வா இன் வண்ண வண்ண வ இன் வண்ண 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 பந்து வண்ண வண்ண பந்து. எழுதிட்டீங்களா? அடுத்த படம் என்ன படம் இது? மீன். இந்த மீனை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன வர்ணனை தொடர் தோணுது? எனக்கு தோன்ற வர்ணனை தொடர் மினு மினுக்கும் மீன். அப்படியே மினு மினு மின்னுது இல்லைங்களா அந்த மீன். மி நு மினு, மி நு மினு மினு இக் கூ இம் மினு மினுக்கும், மீ இன் மினு மினுக்கும் மீன். மீனுக்கான வர்ணனை தொடர் மினுமினுக்கும் மீன். எழுதிட்டீங்களா குழந்தைகளா? இப்ப இந்த பகுதியோடைய கடைசி படத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தக்காளி. தக்காளி எல்லாருக்கும் பிடிக்கும், அப்படியே சாப்பிட்டுடுவோம். இந்த தக்காளிக்குரிய வர்ணனை தொடரை நம்ம என்னன்னு கொடுக்கலாம்? தல தலக்கும் தக்காளி. த ல தல, த ல தல, இக் தல தல கு, தல தல கு இம், தல தலக்கும் த இக்க த கா லி, தல தலக்கும் தக்காளி. எழுதியாச்சா? பிழை இல்லாம எழுதிட்டீங்களா குழந்தைகளா? வெரி குட், ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க. அம்மா எழுதி எழுதி கை வலிக்குது இல்லையா குழந்தைகளா? இப்ப அடுத்த பகுதி கொஞ்ச நேரம் விளையாடலாம். விளையாடலாமா? விளையாடலான்னு எந்திரிச்சு வெளியே போக கூடாது. சொற்களோட விளையாட போறோம். நம்ம எதோட விளையாட போறோம்? சொற்களோட விளையாட போறோம். சொல்லோடு விளையாடு. இந்த விளையாட்டோட விதியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் குழந்தைகளா. இந்த விளையாட்டுல நான் உங்களுக்கு ஒரு சொல்ல தருவேன். அந்த சொல்ல சொல்லோடைய முடிவுல என்ன எழுத்து முடியுதோ அந்த எழுத்த அடுத்த சொல்லோடைய முதலா வச்சு நீங்க ஒரு சொல்ல உருவாக்கணும். என்ன குழந்தைகளா, விதி புரிஞ்சுதா? நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம விளையாடலாம். வாங்க கவனிங்க. இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, சொல்லோடு விளையாடு. முதல் படம் எதை நோக்கி கொடுத்திருக்காங்க? குரங்கு. முதல் படம் எங்க இருக்கு? குரங்கு. குரங்கு பொம்மை இருக்காங்க. கு ர குர இங்கு குரங்கு. சோ நான்கு எழுத்து சொல் இல்லையா? முதலாவதாக என்ன எழுத்துல ஆரம்பிக்குது? கு. முடிவுல முடிவுலும் அது கூல தான் முடியுது இல்லையா குழந்தைகளா? குரங்கு. இப்ப அதுல முடியக்கூடிய எழுத்து என்னது? கு. அந்த கூவை முதலாவதா வச்சு நான் அடுத்த சொல்ல உருவாக்கியிருக்கேன். என்ன படம் கொடுத்திருக்காங்க பாருங்க, குருவி. குருவின்ற சொல்ல நானு உருவாக்கியிருக்கேன். தெரியுதா குழந்தைகளாங்க? கூ ரு குரு வி குருவி. அப்ப குரங்குன்ற முடிகிற எழுத்து கூல வச்சு நான் அடுத்த சொல்ல உருவாக்கியிருக்கேன். அது என்ன சொல்லது?
குருவி. நல்லது குழந்தைகளா, இந்த குருவியில கடைசியா முடிஞ்ச எழுத்து வி. அந்த வீன்றத முதலாவதா வச்சு நம்ம அடுத்த சொல்ல உருவாக்க போறோம். என்ன படம் இருக்குன்னு கவனிங்க. அடுத்த படம் விறகு. அப்ப வீன்றத முதலாவதா வச்சு நம்ம உருவாக்கின சொல் விறகு. எழுத்த கூட்டலாமா? வி ர கு, விறகு. இப்ப இதுல கடைசியா முடிஞ்ச எழுத்து என்னது? கூ. இதுவும் கூல தான் முடிஞ்சிருக்கு. இப்ப கூவ முதலாவதா வச்சு அடுத்த அடுத்த சொல்ல நான் என்ன உருவாக்கி இருக்கேன் பாருங்க. கும்மி. நம்மளுடைய அது ஒரு விளையாட்டு இல்லையா? கும்மி. கு இம் மி, கும்மி. அப்ப அதுல முடிஞ்சிருக்கக்கூடிய கடைசி எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? மீ. என்ன எழுத்து முடிஞ்சிருக்கு? மீ. இப்ப நீங்க ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து மீய முதலாவதா வச்சுதான் இருக்கணும். இப்ப மீய முதலாவதா வச்சா என்ன நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அங்க? மிளகு. மீ ல கு, மிளகு. அப்ப இதுல கடைசியா முடிஞ்ச எழுத்து கு. இப்ப கூவ முதலாவது வச்சா மறுபடியும் திருப்பி இது சுழற்சியா வந்துகிட்டே இருக்கும். அப்ப கடைசி முடியிற எழுத்த முதலாவதா வச்சு நீங்க சொற்களை உருவாக்கணும் குழந்தைகளா. உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளோட ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து நீங்க இதை அழகா ஒரு விளையாட்டா கூட விளையாடலாம். என்ன விளையாடி மகிழ்வீங்களா? வாங்க இப்ப நம்ம புத்தக பயிற்சியை முடிச்சிடலாம். உங்களுடைய புத்தகத்தோடைய பக்க எண் பத்து. பத்து எடுத்துக்கோங்க. பென்சில் ரெடியா வச்சுக்கோங்க. வாங்க நம்ம புத்தக பயிற்சிக்கு போகலாம். இப்ப கவனிங்க, அங்க கொடுத்திருக்கிற படத்தை இரண்டு படம் கொடுத்திருக்காங்க. ஆமை, மைனா. இது எப்படி சொல்லோடு விளையாடாகும்? ஆமை, மைனா என இரண்டு சொற்கள் அங்க கொடுத்திருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க அந்த இரண்டு சொற்களையும் கவனிச்சீங்கன்னா, ஆ மை அந்த சொல்லுடைய கடைசி எழுத்து என்னன்னு முடிஞ்சிருக்கு? மை. அந்த முடிவுல இருந்து அடுத்த சொல்ல உருவாக்கியிருக்காங்க. நீங்க கவனிச்சா தெரியும், அந்த இரண்டையும் இளஞ்சிவப்பு கலர்ல உங்களுக்கு காமிச்சிருக்காங்க இல்லையா குழந்தைகளா? ஏன் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க? ஏன்னா நம்ம விளையாடுறது சொல்லோடு விளையாடு, அதாவது முடிவுல இருந்து அடுத்த சொல்ல நம்ம உருவாக்கியிருக்கோம். அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி வண்ணத்துல கொடுத்திருக்காங்க. சோ முதலாவது படம் ஆமை. ஆமை உடைய இறுதி எழுத்து மை. அத முதலாவதா வச்சு அடுத்த சொல் உருவாக்கியிருக்காங்க மைனா. இந்த குழந்தைகளா இதே மாதிரி அடுத்த இரண்டாவது பயிற்சியை நம்ம இப்ப செய்ய போறோம். செய்யலாமா? இப்ப இரண்டாவது பயிற்சியை கவனிங்க. பாருங்க, அங்க இரண்டு படங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. என்னென்ன படங்கள்னு சொல்ல முடியுமா?
எறும்பு. இரண்டாவது படம் புறா. இதை எப்படிமா நம்ம எழுதுறது? எறும்பு. முன்னாடியே சொன்னதுதான், முதல் எழுத்தோடைய கடைசி எழுத்தை கொண்டு அடுத்த சொல்லுக்கான எழுத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். முதல் எழுத்து என்னன்னு சொல்லுங்க. எறும்பு. ஏ ரு இம் பூ. அங்க என்ன எழுத்து வரணும்? பூ. எறும்பு. அடுத்த எழுத்து பூல தானே முடிஞ்சிருக்கு. அப்ப அடுத்தது எதுல ஆரம்பிக்கணும்? அதே பூங்கிற எழுத்தை வச்சுதான் ஆரம்பிக்கணும். பூ ரா, புறா. அப்ப இரண்டு சொற்களை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? எறும்பு, புறா. மூன்றாவது எடுத்துக்காட்ட கவனிங்க குழந்தைகளா. அங்க என்ன படம் கொடுத்திருக்காங்க? முதலாவதா கொடுத்திருக்கிற படம் குகை. இரண்டாவதா கொடுத்திருக்கிற படம் கை குட்டை. இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்ப அங்க என்ன எழுத்து வரும் அதையும் நீங்களே சொல்லிவிடுங்க பார்க்கலாம். கு கை. அப்ப அங்க என்ன எழுத்து வரணும்? கை, குகை. அப்ப கடைசியா முடியும் எழுத்து கை. அப்ப அந்த கை என்றத முதலாவது எழுத்தா வச்சுட்டு நம்ம அடுத்த சொல் உருவாக்கியிருக்கோம், கை குட்டை. அங்க கொடுத்திருக்கிற படம் கை குட்டை, குகை மற்றும் கை குட்டை. நம்ம எல்லா படங்களையும் ரொம்ப அழகா கண்டுபிடிச்சிட்டோம் இல்லைங்களா? இதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து, நண்பர்களோட சேர்ந்து இதே மாதிரி விளையாட்டுக்களை விளையாடி மகிழலாம் குழந்தைகளா. இதெல்லாம் உங்களுடைய சொற்களஞ்சிய பெருக்கத்திற்காக கொடுக்கப்படும் பயிற்சிகள் தான். வாங்க அடுத்த பயிற்சிக்கு போலாம். முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுத வேண்டும். அதேதான் முன்ன படம் கொடுத்து கொடுத்திருந்தாங்க, இப்ப படம் இல்லாம கொடுத்திருக்கிறாங்க. முதலாவதா கொடுத்திருக்கிறத கவனிங்க. சி ர கு, சிறகு. என்ன கொடுத்திருக்காங்க அங்க? சிறகு. அப்ப சிறகுன்ற சொல்லோடைய முடியும் எழுத்த கண்டுபிடிச்சிட்டீங்களா? முடியும் எழுத்து என்ன? கு. கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்ப கீழே உங்களுக்கு நான்கு சொற்களை கொடுத்திருக்காங்க இல்லைங்களா குழந்தைங்களா? அந்த நான்கு சொற்கள்ல இருந்து உங்களுக்கு தேவையான பதில நீங்க கரெக்டா தேர்வு செய்யலாம். தேர்வு செய்யலாமா? ஃபர்ஸ்ட் முதல் எழுத்த கவனிங்க, சிறகு. அப்ப சிறகுல கடைசியா முடியும் எழுத்து கு. அந்த கூவில் தொடங்கும் சொல்ல நான் கண்டுபிடிச்சிட்டேன். அங்க நான் எழுதியிருக்கேன் பாருங்க, குயில். சிறகு, குயில். சோ முதலாவத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இரண்டாவது கேள்வி, அதை நீங்க பதில் சொல்லணும்.
இரண்டாவது கேள்வி அடுப்பு. அ டு இப்பு அடுப்பு. முடியும் எழுத்து பூ. என்ன எழுத்துல முடியுது? பூ. அப்ப நீங்க ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து என்ன? பூ. நீங்க ஆரம்பிக்க வேண்டிய எழுத்தும் பூ தான். அப்ப பூல என்ன சொல் கொடுத்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆஹ் பூவிற்கான சொல் புத்தாடை. பூ இத் புத் தா புத்தா டை புத்தாடை. அடுப்பு புத்தாடை. எழுத்த சொல்லிட்டே பிழை இல்லாம அந்த கட்டத்துல எழுதி முடிக்கணும். வாங்க மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வியை கவனிங்க. மூன்றாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னு கவனிங்க. சி ரி சிரி இப்பு சிரிப்பு. எங்க சிரிங்க பார்க்கலாம். சிரிப்பு. இப்ப இந்த சிரிப்புன்ற சொல்லோடைய கடைசி எழுத்து என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? பூ. இதுவும் பூ தான் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? இங்க இரண்டு தெரிவுகள் இருக்கு. பூவுக்கு ஏற்கனவே நம்ம புத்தாடைய தேர்வு செஞ்சு எழுதிட்டோம். இப்ப மீதி இருக்கிறது புகை. அத நம்ம அந்த கட்டத்துல எடுத்து எழுத போறோம். பூ கை புகை சிரிப்பு புகை. ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க குழந்தைகளா. அடுத்தது கடைசியா கொடுத்திருக்கிற வார்த்தை அம்மி. அ இம் மி அம்மி. அதில் முடியும் எழுத்து என்ன? மீ. இப்ப மீய முதலாவதா வச்சு நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய வார்த்தை மிளகு. அந்த மிளகுன்ற எழுத்த அந்த கட்டத்துக்குள்ள எடுத்து நீங்க எழுத வேண்டியதுதான். மீ ல மிள கு மிளகு. அம்மி மிளகு. ரொம்ப அழகா நம்ம முடியும் எழுத்தில் தொடங்கும் சொற்களை அழகா விளையாட்டா விளையாடி முடிச்சிட்டோம் இல்ல குழந்தைகளா? கண்டிப்பா இந்த பயிற்சிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும், மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அடுத்த பயிற்சிக்கு போகலாம். அடுத்த பயிற்சியும் ஒரு மகிழ்ச்சியான பயிற்சி தான். விரலோவியம். என்ன விரலோவியம்? ஓவியம்னா பேப்பர்ல வரைவோம். விரல்ல வரையக்கூடிய ஓவியத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். விரல்ல எப்படி ஓவியம் வரையறது? பென்சில் சீவலை நம்ம திருகி திருகி வேஸ்டா கீழே போடுறோம் இல்லைங்களா? அந்த பென்சில் சீவலை வச்சுதான் நம்ம இன்னைக்கு விரல் ஓவியத்தை உருவாக்க போறோம் குழந்தைகளா. என்ன நம்ம உருவாக்கலாமா? உங்களுடைய விரல்லையே நீங்க அழகான விரல் ஓவியங்களை உருவாக்கலாம். முதலா கட்டை விரல் எடுத்துக்கோங்க. கட்டை விரல்ல நம்மளுடைய உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களையே நீங்க விரல் ஓவியத்துல வரைஞ்சு அவங்களுக்கு அழகான ஆடைகளையும் கிரீடத்தையும் பென்சில் சீவலை கொண்டு நீங்க அதில் கொடுக்கலாம். என்ன குழந்தைகளா, செய்யலாமா? பென்சில் சீவலை திருகி வச்சுக்கிட்டீங்களா? உங்க கட்டை விரல் எடுத்துக்கோங்க. கட்டை விரல்ல முதல்ல வீட்டின் தலைவர் உங்க அப்பா, அப்பாவை நம்ம வரைய போறோம். அப்பாவுக்கு கண்ணு, காது, மூக்கு, மீசை எல்லாம் போட்டுட்டீங்களா? இப்ப பென்சில் சீவலை எடுத்துக்கோங்க. பென்சில் சீவலை வச்சு கையில பசைய ஒட்டி அப்பாவுக்கு ஒரு சின்ன கிரீடம் வைக்கலாம். விரலோவியத்திலே வச்சு அப்பாவுக்கு ஒரு கிரீடம் வைங்க. கீழே அழகான ஒரு காலர் வச்சு சட்டை போட்டாச்சா? அப்பா வந்துட்டாரா? விரலோவியம் உருவாக்கிட்டீங்களா? அப்பாவுக்கு அடுத்தது நம்மளுடைய சுட்டு விரல். சுட்டு விரல் எடுத்துக்கோங்க. சுட்டு விரல்ல அம்மா, அம்மாவை உருவாக்க போறோம் நம்ம. அம்மாவுக்கு அதே மாதிரி கண்ணு, காது, மூக்கு, வாயெல்லாம் போட்டுட்டீங்களா? அம்மாவுக்கும் அழகான சின்ன கிரீடம். உங்க பென்சில் சீவல்ல இருந்து சின்ன கிரீடத்தை எடுத்து அம்மாவுக்கு கிரீடம் வைங்க. அதுக்கு கீழவே அழகா ஒரு புடவை கட்டி விடுங்க அம்மாவுக்கு. ரொம்ப சூப்பரா செய்றீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நடு விரலுக்கு போகலாம். இப்ப அம்மா, அப்பா, அடுத்தது உங்க அண்ணா, அக்கா யார் இருக்காங்களோ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகள், அவங்களுக்கும் அதே மாதிரி கண், காது, மூக்கெல்லாம் போடுங்க. போட்டுட்டீங்களா? அவங்களுக்கும் அழகா கிரீடம் வைக்கலாமா? நம்ம அழகா நிறைய கிரீடங்கள் வைக்கலாம். அக்கா இல்ல கொஞ்சம் ஐஸ் வச்சாதானே. நிறைய கிரீடங்கள் வைங்க. நிறைய கிரீடங்கள் வச்சு அழகா ஒரு கழுத்துக்கு மணியை போட்டு விடுங்க. அந்த பென்சில் சீவல்லையே பசைய வச்சு நல்லா ஒட்டுனீங்கன்னா அழகா நிக்கும். அடுத்தது மோதிர விரல். மோதிர விரல்ல உங்களை வரைய போறீங்க. உங்களை வரையும் போது எப்படி வரைவீங்க? அழகா வரைங்க பார்க்கலாம். உங்களுக்கு அழகான கண்ணு, காது, மூக்கெல்லாம் போட்டாச்சா? போட்டுட்டீங்களா குழந்தைகளா? உங்களுக்கு அதே மாதிரி அழகான கிரீடமும் கழுத்துக்கு ஒரு சின்ன மணியும் போட்டுட்டீங்களா? ரொம்ப அழகா உங்களுடைய விரலோவியத்தை முடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கடைசியா இருக்கிறது நம்ம வீட்டோடைய கடைக்குட்டி செல்லம், உங்களுடைய தம்பியோ தங்கையோ, அவங்களுக்கான கண், காது, மூக்கு போட்டு இந்த ஐந்து விரல்களையும் ரெடி பண்ணி அழகா உங்க படைப்புகளை உங்க வீட்டுல இருக்கிற உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு காட்டி மகிழுங்கள் குழந்தைகளா. இது விரல்ல மட்டும்தான் பண்றதுன்னு இல்லை, இந்த விரல் ஓவியத்தை நீங்க உங்களுடைய புத்தகத்திலையும் செய்யலாம். நோட்டு புத்தகத்திலையும் அழகான இந்த பென்சில் சீவலை கொண்டு நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க படைக்கலாம். முதலாவதா மயில். மயில அழகா அந்த பென்சில் சீவலை கொண்டு அழகா அதோடைய தோகையை நம்ம ஒட்டியிருக்கோம். தோகையை ஒட்டிட்டு மயிலுக்கு தேவையான தலை, மூக்கு, அதோடைய கொண்டை, அழகால் இதெல்லாத்தையும் அழகா வரைஞ்சு நம்மளுடைய மயிலை பென்சில் சீவலை கொண்டே நம்ம அழகா உருவாக்கிட்டோம் இல்லையா? இதே மாதிரி நீங்களும் வீட்டுல கண்டிப்பா பயிற்சி பண்ணணும். பூக்களை உருவாக்கியிருக்காங்க பாருங்க.
அழகா இருக்குல்ல அந்த பூக்கள். பூக்கள், பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சியை கூட ரொம்ப அழகாவே இந்த விரலோவியத்துல அவங்க உருவாக்கியிருக்காங்க. கடைசியா குடை, அழகா விரலோவியத்துல குடையையும் வரைஞ்சிருக்காங்க குழந்தைகளா. இப்ப நம்ம இந்த பாடத்துல என்னென்னலாம் பார்த்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம நினைவுபடுத்திக்கலாம், சரிங்களா? முதலாவது நம்ம என்ன பார்த்தோம்? அழகு தோட்டம் அப்படிங்கிற பாடத்தோடைய பாடலை தான் நம்ம முதல்ல பார்த்து முடிச்சோம் இல்லைங்களா? அழகு தோட்டம், தோட்டத்திலே வண்ணப்பூவும் பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடலெல்லாம் ரொம்ப அருமையா பாடி முடிச்சோம் இல்லைங்களா குழந்தைகளா? அந்த பூக்கள் எப்படி பூத்து குலுங்குச்சுன்னு சொன்னாங்க? வண்ண பூக்களா பூத்து குலுங்குச்சுன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து தேனீக்கள் வந்தது, அந்த தேனீக்கள் பார்ப்பதற்கு சின்ன தேனியா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது உயரமான மரம் இருந்ததா, அந்த மரத்தை தேடி பச்சை கிளிகள் பறந்து வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து என்ன சொன்னாங்க? பசுமையான புல், அந்த பசும் புல்லை பார்த்தோடனே மாடுகள் வந்து துள்ளி குதித்து ஓடி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா வர்ணனை சொற்களை கொண்டு அந்த பாடலை ரொம்ப அருமையா எழுதியிருந்தாரு இல்லைங்களா? அதை நம்ம அழகாவும் தெளிவாவும் பாடி முடிச்சிட்டோம். கண்டிப்பா உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் குழந்தைகளா. அதை தொடர்ந்து நம்ம என்ன பார்த்தோம்? வர்ணனை சொற்கள்னா என்ன, அதை எப்படியெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒலித்து பழகுக அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம ஒலித்து சரியான ஒலிப்போட நம்ம அதை ஒலித்தும் பார்த்தோம். அதை தொடர்ந்து படித்தும் எழுதியும் பழகுக அப்படிங்கிற தலைப்பு கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு ஐந்து வார்த்தைகள் கொடுத்திருந்தாங்க. அந்த ஐந்து வார்த்தைகளையும் நம்ம எழுத்து கூட்டி எழுதி அதை உங்களுடைய நோட்டு புத்தகத்துல நீங்க எழுதியும் இருக்கீங்க இல்லைங்களா குழந்தைகளா? இந்த இரண்டு பகுதிகளையும் தொடர்ந்து பொருத்துக அப்படின்ற ஒரு தலைப்பை கொடுத்திருந்தாங்க. அந்த பொருத்துகளை இந்த வருணனை சொற்கள் ஒரு பக்கமும் அது தொடர்பான படங்களும் கொடுத்திருந்தாங்க. அது இரண்டையும் எப்படி பொருத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதையும் நம்ம ரொம்ப அருமையா செஞ்சு முடிச்சிட்டோம். நம்மளுடைய புத்தக பயிற்சியும் ரொம்ப அருமையா செஞ்சிருக்கோம். அதை தொடர்ந்து என்ன கொடுத்திருந்தாங்க? வருணனை சொற்கள், உனக்கு பிடித்த வருணனை சொற்களை தேர்வு செய்கன்னு கொடுத்திருந்தாங்க. அதை நம்ம அழகா தேர்வு செஞ்சோம். வர்ணனை சொற்கள் கீழே எழுதுங்கன்னு கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா? நம்ம அந்த படத்துக்கு பொருத்தமான வர்ணனை சொற்களை எழுதுகன்னு கொடுத்திருந்தாங்க. அதையும் நம்ம தெளிவா எழுத்து பிழை இல்லாம மிக அருமையா எழுதி முடிச்சிட்டோம். கடைசியா சொல்லோடு விளையாடு அப்படின்னு ஒரு விளையாட்டும் அவங்க நம்மளுக்கு அதுல சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்களுடைய நண்பர்களோட சேர்ந்து விளையாடுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதே மாதிரி விளையாடி மகிழுங்க. இதனால உங்களுடைய சொற்களஞ்சியம் அதிகமா பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தொடர்ந்து இறுதியா நம்ம என்ன பார்த்தோம்? விரல் ஓவியம். அந்த விரல்கள்ல எப்படி அழகான ஓவியங்கள், அதாவது பென்சில் சீவலை கொண்டு பென்சில் சீவலை கொண்டு விரல் ஓவியம் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத இறுதியா நம்ம பார்த்தோம் குழந்தைகளா. பென்சில் சீவலை கொண்டு பேப்பர்லயும் நீங்க என்ன பண்ணலாம், ஓவியங்களை உருவாக்கலாம். உங்க விரல்ல தான் உருவாக்கணும்னு இல்லை குழந்தைகளா. பென்சில் சீவலை கொண்டு உங்களுடைய வெள்ளை தாள்கள்லையும் படம் வரைந்து அந்த மாதிரி விரலோவியங்களை நீங்க உருவாக்கி மகிழலாம். சரியா குழந்தைகளா? இந்த பாடப்பகுதியில உங்களுக்கு எல்லா விதமான அனைத்து கற்றல் நோக்கங்களும் நிறைவு செய்யக்கூடிய வகையில எல்லா தெரிவுகளும் உங்களுக்கு இதுல கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா நீங்க அதை எல்லாத்தையும் பயன்படுத்திப்பீங்க. மீண்டும் உங்களை மற்றொரு வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.